அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 66, வினை தூய்மை. குறள் எண் 660. சலத்தால் பொருள் செய்து ஏமார்த்தல் பசுமண் களத்துள் நீர் பெய்திரீ அற்று. சலத்தால் பொருள் செய்து ஏமார்த்தல் பசுமண் களத்துள் நீர் பெய்திரீ அற்று. தகாத வழிகளில் பொருள் சேர்த்து பாதுகாத்தல் பச்சை மண்கலத்தில் நீரை ஊற்றி கசியாமல் காப்பது போலாகும். தகாத வழிகளில் பொருள் சேர்த்து பாதுகாத்தல் பச்சை மண்கலத்தில் நீரை ஊற்றி கசியாமல் காப்பது போலாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.